சென்ட்ரல் ஜெயிலின் கதவு திறந்து வெளியே வந்தபோது சுற்றி பார்த்து தனக்கு பரிச்சயமான யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்தான். யாரும் வரமாட்டார்கள் என்று உறுதியாக இருந்தது. எப்படி இருந்தாலும் தன் சொந்த தங்கையை கொன்றவனை பார்க்கவோ கூட்டிக் கொண்டு போகவோ யார் வரப்போகிறார்கள்? ரோட்டுக்கு வந்தபோது ஒரு ஆட்டோவை கையை காட்டி நிறுத்தி நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு விடச் சொன்னான். ஆனால் எங்கு போவது என்ற எண்ணமே இல்லை. யாருக்கும் தெரியாத ஏதோ ஒரு திசையில் போக வேண்டும். பஸ் ஸ்டாண்டில் உள்ள டீ கடையில் ஒரு டீயும் ஒரு வாழைப்பழ பஜ்ஜியும் சாப்பிட்டு பணம் கொடுத்துவிட்டு நடந்தபோது கோழிக்கோட்டுக்கு போகும் ஒரு பஸ்ஸை கண்டான். அதில் ஏறி இருக்கை இருக்கிறதா என்று பார்த்து கிடைத்த இருக்கையில் அமர்ந்தான். டிக்கெட் கேட்டு வந்த கண்டக்டரிடம் ஒரு கோழிக்கோடு டிக்கெட் சொல்லி இருக்கையில் சாய்ந்து உட்கார்ந்தான். கொஞ்சம் தூங்க ஆரம்பித்த போது பழைய எண்ணங்கள் மனதில் ஓடி வந்தன. நான் என்னை அறிமுகப்படுத்தவில்லையே, நான் ரஷீத். நண்பர்களும் வீட்டுக்காரர்களும் ரஷி என்று அழைப்பார்கள். சிறு வயதிலேயே அப்பாவையும் 13ஆம் வயதில் அம்மாவையும் இழந்துவிட்டேன். எனக்கு கீழே என் தங்கை ரசியா. அப்பாவும் அம்மாவும் இல்லாவிட்டாலும் அவர்களின் அன்பை முழுவதுமாக அவளுக்கு கொடுத்து வளர்த்தேன். வயதான உம்மும்மா தான் எங்களுக்கு துணையாக இருந்தார். 8ஆம் வகுப்பில் படிப்பை நிறுத்த வேண்டியதாகிவிட்டது. படிப்பில் பின்தங்கியதால் இல்லை, படிக்க வைக்க யாரும் இல்லாததால். என் படிப்பு முடங்கினாலும் பரவாயில்லை, ஆனால் தங்கையை படிக்க வைக்க வேண்டும். அதற்காக டவுனில் உள்ள ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை தொடங்கினேன். நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற வைராக்கியம் இருந்ததால் எல்லா வேலைகளையும் மற்றவர்களை விட வேகமாக புரிந்து கொண்டு கற்றுக்கொண்டேன். ஒரு வருடத்தில் ஆசானின் பிரிய சிஷ்யனாக மாறிவிட்டேன். இதற்கிடையில் சிறிய வண்டி கச்சோடங்களும் தொடங்கினேன். கச்சோடங்களில் இருந்து கிடைத்த பணத்தை சேமித்து இடிந்து விழப்போன வீட்டை புதுப்பித்து கட்டினேன். மற்றவர்கள் பீடி பிடிப்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அதை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் வரவில்லை. அதேபோல் மதுபானமும். வீட்டில் காத்திருக்கும் தங்கையின் முகமும் உம்மூம்மாவின் முகமும் நினைவுக்கு வந்தால் இவை எதுவும் வேண்டும் என்று தோன்றாது. இவை எதுவும் இல்லாததாலும் உழைக்க மறுப்பு இல்லாததாலும் கஷ்டங்கள் படிப்படியாக மறைந்து கொண்டிருந்தன. பல வருடங்களாக துக்கங்கள் மட்டுமே இருந்த எங்கள் வாழ்க்கை படகு மகிழ்ச்சியின் திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருந்தது. இடையில் உம்மும்மா சொல்வார், இனி இவளுடைய காரியத்தை நடத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்போதே சிறிது நகைகள் வாங்கி வைக்க வேண்டும். அவளுக்கு 18 வயது ஆகிவிட்டது. 2 வருடங்களுக்குள் ஒரு நல்லவனிடம் அவளை ஒப்படைக்க வேண்டும் அந்தஸ்தாக. பின்னர் கள்ளச்சிரியுடன் அப்புறம் என் மகனும் ஒரு அழகான பெண்ணை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்வார். இத்தனை நாட்களாக ஒரு பெண்ணை பற்றி கூட மனதில் நினைக்காத நான் இந்த உம்மும்மா வீணாக மனதை கெடுக்கிறார் என்று நினைப்பேன்.
எல்லோருக்கும் காதல், பெண்களை சுற்றுவது என்று இருக்கும். ஆனால் எனக்கு இதுவரை அப்படி ஒரு உணர்வு தோன்றியதே இல்லை. வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு துடுப்பு போடுவதில் இவற்றுக்கு எல்லாம் எங்கே நேரம்? ஒரு வருடம் கழித்து எங்கள் வாழ்க்கையில் மற்றொரு இழப்பு. உம்மும்மாவும் எங்களை தனியாக விட்டுவிட்டு போய்விட்டார். தனியாக ஆன பிறகு நான் வர தாமதமானால் பக்கத்து வீட்டு ரமா அக்கா வீட்டுக்கு வந்து ரசியாவுடன் இருப்பார். இல்லையெனில் அவள் அவர்கள் வீட்டுக்கு போயிருப்பாள். நல்ல வீட்டுக்காரர்கள். 2 குழந்தைகள், சுதி அண்ணன் அக்கா என ஒரு சிறிய குடும்பம். ரசியாவுக்கு ஒரு கல்யாணம் பார்க்க வேண்டும். இனியும் தாமதிக்க காரணமில்லை. அவள் கல்யாணத்துக்கு தேவையான தங்கமும் பணமும் எல்லாம் தயாராக வைத்திருக்கிறேன். புரோக்கர் ஹக்கீமிகாவிடம் சொன்னேன். அவர், நான் உன்னிடம் அதை பற்றி கேட்கவே இருந்தேன். நல்ல அழகான ஒரு பையன் இருக்கிறான். கல்ஃபில் ஒரு ஸ்டேஷனரி கடை நடத்துகிறான். அவளையும் கூட்டிக் கொண்டு போவான் என்று சொல்கிறான். நல்ல வீட்டுக்காரர்கள் என்று சொல்லி புகைப்படமும் காட்டினார். அவளுக்கு பொருத்தமான ஆள்தான். மகிழ்ச்சியில் மனது நிறைந்தது. கூட்டிக் கொண்டு போவான் என்று சொன்னபோது சிறிது வருத்தம் தோன்றினாலும் ரசியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமே, அவளுடைய மகிழ்ச்சி தானே எனக்கு முக்கியம். அதை நினைத்தபோது நாளை அவர்களை வரச் சொல்லு இக்கா, நான் வீட்டுக்கு போய் அவளிடம் சொல்கிறேன் என்றேன். இன்று சற்று முன்னதாகவே போய்விடலாம். கடந்த மாதம் அவள் சொல்லி வாங்க முடியாமல் போன கல் பதித்த 3 பவுன் நெக்லஸை வாங்க வேண்டும். நாளை பையன் வரும்போது என் தங்கை இன்னும் அழகாக இருக்கட்டும். பெண்ணுக்கு அழகு குறைவு என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது. நகைக்கடையில் இருந்து அதை வாங்கி வீட்டுக்கு போகும்போது அந்த மாலையை பார்த்து அவள் ஆச்சரியப்படும் முகம்தான் மனதில் இருந்தது. வீட்டுக்கு நுழைந்தபோது யாரோ சிரிக்கும் சத்தமும் கிண்டலும் கேட்டது. இது யார்? அடக்கிய பேச்சு கேட்டு மெதுவாக கதவை திறந்து உள்ளே பார்த்தபோது பெட்ரூமிலிருந்து வந்தது. சார்ந்திருந்த கதவு வழியாக உள்ளே பார்த்த காட்சி என்னை ஒரு பைத்தியமாக்கியது. திரும்பி சமையலறைக்கு சென்று தேடிய போது கையில் கிடைத்தது ஒரு கரிக்கத்தி. பெட்ரூமின் சார்ந்திருந்த கதவை தள்ளி திறந்தபோது அரை நிர்வாணமாக கட்டிப்பிடித்து படுத்திருந்த 2 குழந்தைகளின் தந்தையான சுதி அண்ணனும் என் தங்கையும் துள்ளி எழுந்தனர். முதலில் அவனுடைய வயிற்றில் குத்தினேன் அந்த கத்தியை. வேண்டாம் என்று சொல்லி என்னை தடுக்க வந்தவளின் அடிவயிற்றில் அடுத்து குத்தினேன் அந்த கத்தியை. இக்கா மன்னிப்பு மன்னிப்பு என்று அழுதவளின் முகத்தை நெஞ்சோடு சேர்த்து பின்னரும் பலமுறை குத்தினேன், அவளுடைய உயிர் பிரியும் வரை. அப்போது அவள் என் கையை பிடித்து, என் நெஞ்சின் உஷ்ணத்தில் வளர்ந்த நான் வளர்த்த என் குட்டி தங்கை இல்லை. ஒரு தந்தையின் தாயின் அன்பை வாரி வழங்கிய அந்த அண்ணனும் நான் இல்லை. 2 குழந்தைகளின் தந்தை என்று தெரிந்தும் அவனுடன் படுக்கையை பகிர்ந்த ஒரு தவறியவளாகவே இருந்தாள் எனக்கு அவள். அவளுக்காக நான் கண்ட கனவுகளெல்லாம் அவளுக்காக நான் வேண்டாம் என்று விட்ட என் கனவுகள். ஆணாக பிறந்த ஒருவன் செய்வதைத்தான் நானும் செய்தேன். அதை நினைத்து என் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரவில்லை. எப்படியிருந்தாலும் நாங்கள் ஆண்கள் அழுவதில்லையே.